எங்களுடைய கோபமும் எங்களுடைய ஆத்திரமும் எதுவரை செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஐயா அவர்களே, உங்கள் வழியில் உங்கள் பின்னால் இத்தனை காலம் இருந்தோம். உங்களுடைய மகனை, உங்களுடைய பிள்ளையை இப்படி நடத்துகின்றீர்களே, வேதனையாக இருக்கிறது. இதில் சொல்றாங்க சிபிஐ விசாரணை நடத்தணுமா? எப்பயோ தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு சிபிஐ விசாரித்து உயர்நீதிமன்றத்தில் டெல்லியில நிலுவையில தடையில் இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அந்த வழக்கோட சேர்த்து இந்த வழக்கை விசாரிக்கணுமா? என்ன நிலைமை இது? நியாயமா? தர்மமா? பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையை இப்படியா வஞ்சிப்பது? ஒரு ஒரு நியாயம் வேண்டாம். நான் சொல்லுகிறேன், இது ஐயா செய்யவில்லை. அவர் நல்ல சுயநினைவோடு அவருடைய இதோடு இருந்தால் நிச்சயமாக இதை செய்ய மாட்டார். ஆனால் இன்றைக்கு மற்றவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய வகையில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், எதற்காக சொல்லுகிறார்கள், அவருடைய உள்நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ளாத நிலையில் அவருடைய வயதையும் அவருடைய முதுமையையும் பயன்படுத்தி கொண்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இதற்கு பிறகும் எந்த நாகரிகத்தையும், எந்த ஒரு கட்சியில் இருந்தார், பழகினார், எங்களோடு இருந்தார் என்பதற்காக இனி ஜி கே மணி அவர்களை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. எங்கள் கட்சியினுடைய தலைவர்களிடம் தெரிவித்து மிக கடுமையான நடவடிக்கை, அவர் எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எங்கள் கட்சியினுடைய தலைவர் எடுக்கலாம். ஒழுங்கு நடவடிக்கை குழு உடனடியாக கூட்டி இந்த அவதூறு செய்தியை பரப்பி வரக்கூடிய ஜி கே மணி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய மொத்தமும் பொய், அவதூறானது. இதில் உண்மை ஒன்றுமில்லை. ரெண்டாவது, இதுல இதுல ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் வர்றதுக்கான ஒரு பேசிக் அவர்மெண்டே இல்லை. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், அடித்து சொல்கிறேன், எங்களிடமிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பறிக்க முடியாது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கட்சியுடைய தலைவராக இருப்பார். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாம்பழம் சின்னத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும். இதை யாராலும் தடுக்க முடியாது, பறிக்க முடியாது.